Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக விஷயத்தையும் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். 2026 முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் இப்போ பயங்கரமான ஒரு சிறப்பு வந்து வர இருக்குது. ஆக்சுவலி அது என்னைக்குன்னா ஜனவரியுடைய 18ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய 4ஆம் நாள், தை பிறந்து வரக்கூடிய 4வது நாள். ஸோ அன்னைக்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த தை அமாவாசையில் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் கிரகங்கள் ஆனது அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசையிலிருந்து தலையெழுத்து மாறும். அதில் ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, முற்றிலும் ஒரு சிறப்பான அமாவாசை. இந்த தை அமாவாசையில் நீங்கள் மெயினாக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரமும் ஒன்று இருக்குது. அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு தை மாத அமாவாசையில் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட காற்று வீச போகுதா, பணம் கொட்டுமா அப்படிங்கிற ஜோதிட தாள்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரங்களை பார்க்கலாம் வாங்க. ஸோ ஆங்கில புத்தாண்டு பிறந்தாலும் தமிழ் மக்கள் நமக்கு தை மாதம் மிகவும் முக்கியமானது. அறுவடை திருநாள், தமிழர் திருநாள் என விழாக்கள் நிறைந்த இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனாலேயே தை மாதம் வர காத்திருந்து முக்கிய முடிவுகளை எடுப்போம். இந்த பதிவில் இந்த தைல அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்கு சூரியன் 9வது இடத்துல வீற்றிருக்கிறார். இது தாய் தகப்பன் ஆசி உதவிகள் ஆகியவற்றை குறிக்கும். வாழ்க்கை பாதையில் முன்னோர்கள் வழிகாட்டுதல் மூலம் வெளிச்சம் பாய்ச்சக்கூடிய மாதமாகவோ அமாவாசையாகவோ இது இருக்க போகுது. சூரியன் 9வது இடத்துல இருந்து கொண்டே உங்கள் 3வது இடத்தை பார்க்கிறார். இதனால் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்கள் மனது ஒரு வகையில் தெளிவடையும். இளைஞர்களுக்கு கூட தைரியம் அதிகரித்து எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வெற்றிகள் குவியும்.
சூரியன் பார்வை கடகத்தில் இருப்பதால் அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள், ஒப்பந்தங்களால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அரசு துறை சார்ந்து பணியாற்றக்கூடிய அனைவருக்குமே எதிர்பார்த்த காரியங்கள் இந்த அமாவாசையிலிருந்து நல்லபடியாக அமையும். மெயினாக உடல்நல பாதிப்பால் அவதிப்பட்டவர்களுடைய ஆரோக்கியமானது மேம்படும். அது மட்டும் இல்லாமல் சுய தொழில் செய்பவர்களுடைய பொருளாதாரத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்ற இருக்கு. 9 மற்றும் 10ஆம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் 10வது இடத்துல வீற்றியுள்ளார். இதனாலேயே தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் இந்த அமாவாசையிலிருந்து பலனடைவீர்கள். சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருப்பதால் எதிலுமே யோசித்து திட்டமிட்டு முடிவுகளை கவனமாக இந்த அமாவாசையிலிருந்து ஒரு பக்கம் எடுக்க வேண்டும். அப்புறம் 11வது இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறார். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வீடு, மன, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். வாய்ப்புகள் வரும்போதே பதற்றத்தை தவிர்த்து கவனத்தோடு அணுகுனீங்கன்னா வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி முன்னேற முடியும். அப்புறம் குரு பகவான் 5வது இடத்தை பார்ப்பதால் உங்கள் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியானது கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு உருவாகும். நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தங்களை சந்திப்பீர்கள். கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யமானது அதிகரிக்கும். மெயினாக கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றாக இணைந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் பலருக்கும் திடீர் திருமண யோகம் ஏற்படும். குடும்ப உறவுகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். குரு மகரத்தை பார்ப்பதால் சிவகடாட்ச அமைப்பு வரும். இதனாலேயே புதிய கடன்களை பெறுவது, ஏற்கனவே பெற்ற கடன்களை அடைப்பது, அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில் விருத்தி அடையும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியில் இறங்குனீங்கன்னா முன்னேற்றமானது இருக்கும். மெயினாக உங்களுக்கு கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக அவ்வப்போது லேசான பிரச்சனைகள் வந்து செல்லும். அதனால் அதில் உடலை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனீஸ்வரன் 10வது இடத்துல அமர்ந்திருக்கிறார். இதனால் சிந்தனைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். சிறு பிரச்சனைகள் கூட பெரிய அளவுக்கு யோசித்து கவலை கொள்வீர்கள். இருப்பினும் அதை பற்றி பெரிதாக யோசிக்காம மற்றவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது இந்த அமாவாசைக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மொத்தத்தில் இந்த தை அமாவாசை உங்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றியை தான் கொடுக்கும். இருப்பினும் மனதில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கவலைகள் நீங்கள் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதால் பிரச்சனைகள் தகர்த்தெறிந்து வேகமாக முன்னேற முடியும். அதனால் அதை மெயினாக செய்யுங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலன்களை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு தை அமாவாசை பரிகாரத்தை பார்க்க போகிறோம். ஸோ முன்னோர்கள் ஆசி பெற இந்த தை அமாவாசையில் இந்த பரிகாரத்தை மறக்காமல் ரிஷப ராசிக்காரங்க செய்திடுங்க. வருடத்தில் 12 மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையிலேயே நம்மளுடைய முன்னோர்களை நாம் வணங்க வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் தவறாமல் திருப்தியோடு செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தற்போது வரக்கூடிய தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளாக நமக்கு சொல்லப்படுது. மற்ற அமாவாசைகளில் முன்னோர்கள் வழிபாட்டை தவற விட்டவர்கள் கூட இந்த 3 அமாவாசையில் சத்ரு வழிபாடை செய்து விடணும். அதாவது சாபம் நீங்கள் பித்ரு வழிபாடை செய்திடணும். ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக இதற்கு பின்பாக நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காக தான் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த தை அமாவாசைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு சூப்பரான வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த வழிபாடு என்று சொல்வதா, பரிகாரம் என்று சொல்வதா, அல்லது நம்மளுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிகாட்டுதல் என்று சொல்வதா என்னங்கிறது நீங்கள் எப்படி வேண்டுமென்றாலும் வைத்து கொள்ளுங்க. முழுசாக பார்த்து பரிகாரத்தை முடிவு செய்து கொள்ளுங்க. நிறைய பேருக்கு இந்த இடத்துல நிறைய சந்தேகம் வரும். நம்ம மட்டும்தான் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோமா, ஆனால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அதை செய்கின்றார்களா, அவர்கள் ஓஹோ பணக்காரர்களாக தானே இருக்கிறாங்க, அவர்கள் இதையெல்லாம் பின்பற்றுகிறாளா என்று சில பேர் வந்து விதண்டாவாதம் கண்டிப்பாக பேசுவோம். உங்களுக்கான பதில் இப்போ நான் சொல்கிறேன். சீனர்கள் முன்னோர்களை வணங்குவதற்கு ஒரு திருவிழா கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் வாழ்பவர்களும் தங்களுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு 7 தலைமுறையினுடைய பெயர்களை எழுதி தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. கேட்டால் ஃபேமிலி டைரி என்று சொல்வாங்க. நமக்கு தெரியுமா 7 தலைமுறைக்கு முன்னோர்களுடைய பெயர்? கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்கிறது நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக தெரியாது. 7 தலைமுறைக்கு முன்பு வாழ்ந்த தாத்தா பாட்டி பெயர் முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஏன் யாருக்குமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தெரியாது. 3 தலைமுறை பெயர் தெரிந்தாலே இன்றைய காலகட்டத்தில் அது பெரிய விஷயமாக இருக்குது. ஸோ இந்த தை அமாவாசையில் உங்களுடைய தாத்தா பாட்டியிடம் கேட்டு, கொள்ளு தாத்தா பாட்டி இருந்தால் அவர்களிடம் கேட்டு 7 தலைமுறையினுடைய பெயரை எழுதி உங்களுடைய அடுத்த சந்ததியருக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் வீட்டில் முன்னோர்கள் எல்லாம் மறைந்து விட்டார்கள் என்றால் முன்னோர்களுடைய பெயரை தெரிந்து கொள்ள வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? வேறு சொந்த பந்தங்களிடம் அவர்களோட பெயரை எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. நம்மளுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் டிஎன்ஏ தான் கலந்து இருக்கும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த நாளை நமக்கு நாமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு டிஎன்ஏவின் மூலம் நம்மளுடைய உடம்புல வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்கள் ஏதேனும் கஷ்டத்தை அனுபவித்திருந்தால் அந்த கஷ்டத்தின் மூலம் நிச்சயம் நமக்கு பாதிப்பு வரும். ஏனென்றால் அவர்களுடைய டிஎன்ஏ தான் இப்போது நம்மளுடைய உடம்புல இருக்குது. நமக்கு ஏதாவது தீராத வியாதிகள் வந்துவிட்டால் கூட டாக்டர்கள் சொல்லுவது ஃபஸ்ட்டு என்ன கேட்பாருன்னா, உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு தாத்தா பாட்டிக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கான்னு தான் கேட்பாங்க. அதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை வருங்கிறத சொல்லுவாங்க. அதே போல தான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் வந்திருந்தால் அந்த கஷ்டம் நம்மையும் இந்த டைம் பின்தொடரும். நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நம்மளை பின்தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்து நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும். அதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளை வைத்திருக்கிறாங்க.
அமாவாசை திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடித்து விடுங்க. இந்த நாளில் நீங்களும் ஃபேமிலி ஷார்ட் ஒன்றை எழுதுங்க. அந்த ஃபேமிலி டைரியில் உங்களுடைய 7 தலைமுறைகளுடைய பெயரை எழுதி உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. 7 தலைமுறைகள் வாழ்ந்த அந்த முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு நன்றி சொன்னாலே போதும், நம்மளுடைய தலைமுறை செழிக்கும் என்பது சான்றோர்களுடைய கருத்து, பிரபல ஜோதிடர்களுடைய கருத்து. அதை தான் இந்த நாளில் நாம் பின்பற்றணும் என்பதை இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த தை அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களுடைய பெயர்களை எழுதுங்க. அவர்களுக்கு மறக்காமல் நன்றி சொல்லுங்கள். வழிபாட்டோடு சேர்த்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு சிறிய காரியம் உங்கள் தலைமுறையை வாழ்த்தோ. உங்களுக்கு முன் வாழ்ந்து முடிந்த 7 7 தலைமுறைகளுடைய வாழ்த்துக்களும் உங்கள் பரம்பரைக்கு கிடைக்கும். நீங்கள் நன்றாக இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமாவாசையுடைய பலனும் பரிகாரமும் தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்க இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.